Pharambara Pokkisham நண்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். கந்த சஷ்டி விரதம். கந்த சஷ்டி விரதத்தின் ஆறாம் நாள் சூரசம்ஹாரம். நாம என்னதான் ஸ்ரத்தையோட விரதம் இருந்தாலும் சூரசம்ஹாரம் பார்த்த பிறகுதான் விரதம் நிறைவு பெறும். ஏன்னா இந்த விரதத்தின் முக்கியமான காரணமே சூரனை வதம் செய்வது இல்லையா? இந்த சூரனையும் அவனுடைய சகோதரர்களையும் வதம் செய்வதன் மூலமாக முருகப்பெருமான் நமக்கு என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னா, ஆணவம், மாயை, கன்மம் இந்த மூணுத்தையும் நாம் அழிக்க வேண்டும். மனிதர்களிடமிருந்து முக்கியமாக ஆணவம் அழிய வேண்டும் அப்படின்றத நமக்கு உணர்த்துவதற்காக தான் இந்த சூரவதம். இந்த சூரபத்மன் யாரு அப்படின்னா மிகப்பெரிய அசுரன். சிவபெருமானிடம் தவம் இருந்து பல ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் தவம் இருந்து நிறைய வரங்களை பெற்றவர். இந்த நிறைய வரங்களை வாங்கினதுனால உலகம் முழுக்க அவருடைய கட்டுப்பாட்டுல வரணும் அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணம். அப்ப தேவர்களை பெரிய அளவுல அவர் கொடுமை பண்றதன் விளைவாக தேவர்கள் சிவபெருமான் கிட்ட ஏதாவது நீங்க தான் இதுக்கு செய்யணும் அப்படின்னு வேண்டது அவருடைய வதம். சிவபெருமானால் தோற்றுவிக்கப்பட்ட முருகப்பெருமான் கங்கையில் பிறந்தாரு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆறு முகங்களுடன் பிறந்தாரு, ஆறு குழந்தைகளாக பிறந்தாரு. கார்த்திகை பெண்களால் வளர்க்கப்பட்டார். கார்த்திகை பெண்களால் வளர்க்கப்பட்டதால அவருக்கு கார்த்திகேயன் பேரு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சூரனை வதம் செய்யும் பொழுது சூரபத்மன் நிறைய அவதாரங்கள் எடுத்துட்டே இருப்பான். இந்த பூமியிலுக்கும் ஆகாயத்திற்கும் மலைகளுக்கும் எல்லா இடங்களுக்கும் மாறி மாறி ஒரு சக்கரவாக பறவையாக வரம் மாறி நிறைய வதம் செஞ்சுட்டே இருப்பாங்க. அப்போ இதை பார்த்த முருகப்பெருமான் சொல்லுவாரு, விஸ்வரூப தரிசனம் எடுத்துட்டு சொல்லுவாரு, நீ நிறைய வடிவங்கள் எடுத்த, உருவங்கள் மாத்தன, எல்லாத்தையும் நான் பார்த்தேன், என்னுடைய விஸ்வரூப தரிசனத்தையும் நீ பாரு அப்படின்னு சொல்லி முருகப்பெருமானுடைய விஸ்வரூப தரிசனத்தை சூரபத்மனுக்கு காண்பித்ததாக நம்முடைய சிவபுராணம் சொல்லுது. முருகப்பெருமான் ஆறு குழந்தைகளாக கார்த்திகை பெண்களால் வளர்க்கப்பட்டு வரும் பொழுது பார்வதி தேவி அந்த எல்லா குழந்தைகளையும் ஒன்றாக எடுத்து அணைக்கும் பொழுது உடம்பு ஒன்றாகவும் ஆறு முகங்களாகவும் பன்னிரண்டு திருக்கரங்களாகவும் மாறிருச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த முருகப்பெருமானை சிவபெருமான் மடியில் அமர்த்தி கொஞ்சிட்டு இருந்தாங்க.
அப்பொழுது தேவர்கள் அனைவரும் அவர்களிடமிருந்த நிறைய அஸ்திர சஸ்திரங்களை முருகப்பெருமானுக்கு வழங்கியதாக சிவபுராணம் சொல்லுது. அது மட்டும் இல்லாமல் இதில் மனம் மகிழ்ந்த பார்வதி தேவி மிக உயர்ந்த வரங்களை முருகப்பெருமானுக்கு வழங்கினார்கள். இப்ப சிரஞ்சீவியாக இருக்கக்கூடிய வரத்தையும் முருகப்பெருமானுக்கு அன்னை பார்வதி வழங்கியதாக தாங்க நம்மளுடைய புராணம் சொல்லுது. சாவித்திரியான கார்த்திகை தேவி நிறைய சித்த வித்தைகளை முருகப்பெருமானுக்கு அறிமுகப்படுத்தினாரு, சொல்லி கொடுத்தாங்க அப்படின்னு நம்மளுடைய புராணங்கள் சொல்லுது. அப்போ நாம ஒரு எதிரியை அழிக்கும் பொழுது நம்முடைய பலம் மட்டும் இல்லாமல் அனைவருடைய பலமும் ஒன்று சேர்ந்து ஒருவரை தாக்க முற்படும் பொழுது நம்மளால ஈஸியா வெல்ல முடியும். இதையும் நமக்கு மறைமுகமாக நம்மளுடைய புராணம் சொல்லுது. நாம் எவ்வளவுதான் பலசாலியாக இருந்தாலும் இறை அனுகிரகம் நமக்கு எப்பொழுதும் இருந்தால் மட்டுமே இந்த மனித பிறவியில் நாம எதிரிகள் கிட்ட இருந்தோம் விரோதிகள் கிட்ட இருந்தும் நம்மை நாம் பாதுகாத்து கொள்ள முடியும் என்பதை மறைமுகமாக உணர்த்துவதுதான் இந்த சூரசம்ஹாரம் நிகழ்ச்சி. முருகப்பெருமான் சூரபத்மனை வதம் செய்யும் பொழுது அவர் தேர்ல தான் சண்டை போட்டாரு அப்படின்னு சொல்லுவாங்க. அவர் தேரில் இருந்து இறங்கி அவருக்கு சூரபத்மனுக்கு அவருடைய விஸ்வரூப தரிசனத்தை காண்பிக்கும் பொழுது தேவேந்திரன், தேவர்களுக்கு தலைவனான இந்திரன், தேவேந்திரன் மயில் வாகனமாக இருந்தாரு. அந்த மயில் மேல முருகப்பெருமான் ஏறி வலம் வந்தாரு அப்படின்னு கந்த புராணம் சொல்லுது. சூரபத்மனை அழித்த பிறகு சேவலும் மயிலுமாக சூரபத்மன் இரண்டாக பிரிவதற்கு முன் தேவேந்திரன் முருகப்பெருமானுக்கு மயில் வாகனமாக இருந்திருக்காரு. அதன் பிறகுதான் சூரபத்ம வதம் நடக்கும். அப்ப இந்த சூரபத்ம வதம் நாம பார்க்கறதன் மூலமாக நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா, நமக்கு எதிரிகளிடமிருந்தோ விரோதிகளிடமிருந்தோ தாங்க முடியாத ஒரு துன்பம், நான் இதுல இருந்து எப்படி தப்பிக்கிறதுன்னு எனக்கு தெரியல அப்படின்னு இருக்கும் பொழுது மிகப்பெரிய அளவில் எதிரிகளால் நாம பாதிக்கப்பட்டிருக்கோம் அப்படின்னா அந்த நிலை மாற வேண்டும் என்றால் சூரசம்ஹாரம் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி கந்த புராணம் சொல்லுது. நமக்கு விரோதிகளாலும் எதிரிகளாலும் எந்த தொல்லையும் இருக்க வேண்டாம் அப்படின்னாலும் இந்த மகா கந்த சஷ்டி விரதமும் சூரசம்ஹாரத்தை பார்ப்பதன் மூலமாக நமக்கு இறை அனுகிரகம் கிடைக்கும் அப்படின்னு நம்பப்படுதுங்க. அப்ப இந்த சூரனை வதம் செஞ்சுட்டாங்க. அப்ப சூரனை வதம் செய்த பிறகு சேவலாகவும் மயிலாகவும் கலியுக கந்த பெருமான் அவர்களை உபயோகப்படுத்தி கொண்டிருக்கிறாரு அப்படின்னு நம்மளுடைய புராணம் சொல்லுது.
அவருடைய இரண்டு தம்பிகளும் மரணம் அடைந்துட்டாங்க இல்லையா, வதம் செய்யப்பட்டார்கள். அப்ப இவருடைய மனைவி, சூரபத்மனின் மனைவி, அவங்க பேரு பத்ம கோமலை, அவர்களும் சூரபத்மன் இறந்ததை கேள்விப்பட்டவனே அவர்களும் மாண்டு விட்டார்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ சூரபத்மனின் தங்கை அஜமுகியும் சூரபத்மனின் தாய் மாயை அவர்களும் ஒரு மலைக்கு போயிருவாங்க. அங்க போய் அவங்க பேசுவாங்க, எதனால் இந்த மாதிரி வதம் நடந்துச்சு அப்படின்னு இவங்க ரெண்டு பேரும் பேசுவதாக நம்மளுடைய கந்த புராணம் சொல்லும். நமக்கு புராணம் என்ன சொன்னாலும் இந்த மகா கந்த சஷ்டி விரதமும் சூர சம்ஹாரமும் நமக்கு தெரிய வைக்கிறது, உணர்த்துவது என்னன்னா, மனிதர்களாக நாம் இந்த பூமியில் பிறந்தவர்கள் ஆணவம் இல்லாமல் இருக்க வேண்டும். ஆணவம் எப்பெல்லாம் தலை தூக்குதோ அவர்கள் யாராக இருந்தாலும் இறைவன் ஏதாவது ஒரு மூலமாக, அவருடைய அவதாரத்தின் மூலமாகவாவது அவர்களை வதம் செய்து விடுவார் அப்படின்னு நம்பப்படுதுங்க. சூரசம்ஹாரத்தை பார்ப்பதன் மூலமாக எதிரிகளிடமிருந்து நமக்கு மிகப்பெரிய அளவில் பாதுகாப்பு கிடைக்கும். எதிரிகளிடமிருந்து நாம் தப்பிக்கலாம். இந்த அற்புதமான வாய்ப்பை தந்தருளிய இயற்கைக்கும் மலர்களுக்கும் என்னுடைய அனைத்து குருமார்களுக்கும் நன்றிகள்.